கொஞ்சம் பெரிய பேக்காக இருந்தால் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா கொஞ்சம் அகலமாக இருக்குல்ல, இது ரொம்ப கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அகலம். இந்த சென்ட் அடிச்சாவே தலை சுத்துது. இங்கே பாருங்க, இந்த சைடு கரெக்டாக வந்துச்சுங்களா? இப்போ மடிச்சுக்கலாம். அந்த சைடு விட்டோம்ல, அதே மாதிரி இந்த சைடும் விட்டுக்கலாம். ஏன்னா இந்த சைடு குச்சி பண்ண அது ரெண்டு குச்சி இது அது ஓரமாக இருக்கும். குச்சியுமே குத்துட்டாங்க. இந்த குச்சி வந்து இதில் ஜாயின் பண்ணலாம் எப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம விட்டு இருக்கல ஓப்பனு.